அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பண வரவு அதிகரிக்க இந்த ஒரு நம்பரை எழுதி பூஜை அறையில வையுங்கன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படி என்ன நம்பரை வந்து நம்ம பூஜை அறையில எழுதி வைக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்ப பார்த்தீங்கன்னா பணம் எல்லாருக்குமே ஒரு முக்கியமான ஒரு பொருள். பணம் இல்லை அப்படின்னா யாருமே நம்மளை மதிக்க கூட மாட்டாங்க. பணம் வந்து நிலையாக ஒருத்தர்கிட்ட நிக்க போறதே கிடையாது, இருக்கவும் இருக்காது. இன்னைக்கு என்கிட்ட இருக்கிற பணம் நாளைக்கு இன்னொருவர்கிட்ட இருக்கும், அவர்கிட்ட இருக்கிறது இன்னொருவர்கிட்ட போகும். இப்படி மாறி மாறி கை மாறி போய்கிட்டே இருக்கக்கூடிய இந்த பணம் நம்மளுக்கும் நிலையாக நம்ம வீட்டில் இருக்கணும், நம்மளுக்கு நிலையான ஒரு பண வரவு அப்படிங்கிறது வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்க தான் செய்யும். ஆனா எல்லாராலையுமே இந்த பணத்தை ரொம்ப எளிதாகவோ ரொம்ப ஈஸியாகவோ நம்மளால சம்பாதிக்க முடியறது கிடையாது. எல்லாருக்குமே இந்த பணமும் அவ்வளவு சீக்கிரமா கிடைக்க போறதும் ரொம்ப கிடைக்கிறது இல்லை இல்லைங்களா? அப்ப இந்த பண வரவு ஒரு சிலர் வந்து என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா, நல்ல வேலைக்கு போயிட்டு இருப்பாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. ஆனா அவங்க கையில வந்து பணம் அப்படிங்கிறது தங்கவே தங்காது. அதே மாதிரி ஒருத்தர் பிசினஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அந்த பிசினஸ்ல எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லாம ஒரு வருமானமும் இல்லாம அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி பணவரவு இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்களாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிய நம்பரை மட்டும் பூஜை அறையில எழுதி வைங்க. உடனே ஒரு சிலர் கேட்பாங்க, அம்மா இந்த பூஜை அறையில இந்த நம்பரை மட்டும் எழுதி வச்சுட்டு எந்த ஒரு வேலைக்கும் போகாம வீட்லயே உட்கார்ந்திருந்தா பணம் வந்துடுமா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கிடையாதுங்க. நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், ஒரு வேலைக்கு போகும்போதோ இல்ல நீங்க ஒரு ஓன் பிசினஸ் செய்யும் போதோ எப்படி உங்களுக்கு பணவரவு வருமோ அதுக்கு அந்த மாதிரி தான் உங்களுக்கு பணவரவு. இது மாதிரி ஏதோ ஒரு வழியில உங்க வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு பணவரவு வந்து அதிகரிக்கும். நீங்க என்ன வேலை செய்யறீங்க, நீங்க என்ன பிசினஸ் பண்றீங்க, அதை பொறுத்து தான் உங்க வாழ்க்கை முறைக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு பணவரவு அதிகரிக்கும். அப்ப உதாரணத்திற்கு நான் ஒரு சொந்தமா ஒரு பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறேன், ஒரு சின்ன ஒரு கடை வச்சிருக்கேன் அப்படின்னா எனக்கு ஒரு நார்மல் டேவா இருந்தா ஒரு ரெண்டு பேரும் வந்து வாங்கிட்டு போவாங்க. அதுல வந்து நம்மளுக்கு கம்மியான ஒரு வருமானமே வரும். ஆனா இந்த பரிகாரம் செய்த பிறகு பார்த்தீங்கன்னா புதிய புதிய கஸ்டமர்கள் நிறைய பேர் வந்து பொருள் வாங்கிட்டு போவாங்க. அதன் மூலமா எனக்கு வருமானம் அப்படிங்கிறது அதிகரிக்கும் இல்லைங்களா? இந்த மாதிரி தான் இந்த பரிகாரம் அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து வேலை செய்யும். நீங்க எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளையும் உங்களுடைய எஃபெக்டுகளையும் போடுறீங்களோ அந்த அளவுக்கு பணம் அப்படிங்கிறது உங்க கையில தாராளமாக புழங்கும். சரி, இது என்ன செய்யணும் அப்படின்னா ஜஸ்ட் ஒரு நம்பரை மட்டும் தாங்க நாம எழுதி வைக்கணும். என்ன அப்படின்னா ஒரு அன்ரூல் பேப்பர் எடுத்துக்கோங்க.
அந்த அன்ரூல் பேப்பரில் இப்போ நான் உங்களுக்கு டிஸ்பிளேலையும் தெரியும், நான் சொல்லக்கூடிய நம்பரை வந்து கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் நீங்கள் எது வேணாலும் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் அந்த நம்பரை எழுதி உங்கள் பூஜை அறையில் மகாலட்சுமியினுடைய அந்த படத்திற்கு பாதத்தில் வச்சிருங்க. மகாலட்சுமியின் பாதத்தில், வேற எதுவுமே வேண்டாம். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமையில தீபம் ஏற்றி பூஜைகள் வழிபாடுகள் செய்யறீங்க, தீபதூப ஆராதனை எல்லாம் காட்டுறீங்க அப்படின்னா அந்த நம்பருக்குமே சேர்த்தே காட்டுங்க. ரொம்ப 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 அதிசக்தி வாய்ந்தது, ரொம்பவே எளிமையானதுன்னு கூட நான் சொல்லுவேன். அந்த நம்பர் என்ன அப்படின்னா ஸ்ட்ரீம் 528 அப்படிங்கிறத நீங்கள் கிரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் பயன்படுத்தி எழுதிக்கோங்க. ஒரு சின்ன ஒரு பேப்பராக கூட இருந்தால் போதும். ரொம்ப நீட்டாக அன்ரூல் பேப்பராக எடுத்துக்கோங்க. எந்த ஒரு கோடுகளும் கிளியலும் இல்லாமல் நீட்டாக கசங்காமல் ஒரு பேப்பரை எடுத்து அதில் வந்து ஸ்ட்ரீம் 528 அப்படிங்கிற இந்த நம்பரை மட்டும் நீங்கள் எழுதி உங்கள் பூஜை அறையில் வச்சிருங்க. இதில் இதை செய்வதற்குனால மூட நம்பிக்கையோ நேர விரயமோ காசு விரயமோ எதுவுமே ஆக போகிறது கிடையாது. ஜஸ்ட் இந்த நம்பரை எழுதி நீங்கள் பூஜை அறையில் வச்சு பாருங்க. அதற்கப்புறம் பண வரவுல படிப்படியாக முன்னேற்றத்தை நீங்களே உங்கள் கண்கூடாக பார்ப்பீங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய வாழ்க்கை முறைக்கு ஏற்றவாறு கண்டிப்பாக பண வரவு அப்படிங்கிறது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. உதாரணத்திற்கு பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் வந்து இந்த பணம் நம்ம கிட்ட நிலையாக இருக்கணும் அப்படின்னா எப்படின்னா, ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னா நம்ம ஜாதகத்துல சுக்கிர பகவான் வந்து உச்சத்துல இருக்கணும். ஆனா ஒரு சிலர் ஜாதகத்துல சுக்கிர பகவான் வந்து நல்ல விதமா இருக்க மாட்டாரு. அவங்களுக்கு வந்து சுக்கிர திசை நல்லா இருக்காது. அப்படி இருக்கிறவங்க இந்த நம்பரை எழுதி நம்ம பூஜை அறையில வைக்கும் பொழுது சுக்கிர பகவானினுடைய அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த 5 to 8 நீங்க இதை கூட்டினீங்க அப்படின்னா கூட்டுத்தொகை வந்து 6 அப்படிங்கிறது வரும். 8 2 10, 10 5 15, 1ஐயும் 5ஐயும் கூட்டினால் 6. அப்ப இந்த 6 அப்படிங்கிற எண் வந்து சுக்கிர பகவானுக்குரிய எண். அப்ப நம்மளுக்கு பணம் புழக்கம் அதிகரிக்கணும், வீட்டுல செல்வ செழிப்பு அதிகரிக்கணும், ஒரு ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை வாழணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா சுக்கிர பகவானுக்குரிய இந்த எண்ணை எழுதி நீங்க பூஜை அறையில வைக்கும் பொழுது கண்டிப்பா அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும். சரி, இதை எந்த நேரத்துல எழுதணும் அப்படின்னா பிரம்ம முகூர்த்த நேரத்துல செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பான பலனை கொடுக்கும். அதை நீங்க தவற விட்டுட்டீங்க அப்படின்னா வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிரஹோரை நேரத்துல நீங்க இதை வந்து எழுதுங்க. நீங்க நாளைய தினம் வியாழக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்துல இதை செய்யறீங்க அப்படின்னா கண்டிப்பா சிறப்பானதாக அமையும். பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது அதிகாலையில நம்மளுக்கு ஒரு 4 மணியில் இருந்து 6 மணிக்குள்ளாக இருக்கக்கூடிய நேரம் வந்து பிரம்ம முகூர்த்த நேரமாக கருதப்படுகிறது. என்னை கேட்டா நீங்க 5, அதாவது 4 to 5 அதுக்குள்ள நீங்க இதை எழுதி கொஞ்சம் இதை எழுதுறதுக்கு ஒரு நாளாவது இந்த டைம்ல நீங்க எந்திரிச்சு பாருங்களேன். நீங்க வேலைக்கு போறவங்களா இருக்கலாம், இல்ல உங்களுக்கு வந்து அந்த டைம்ல எந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கலாம். ஆனா இதற்காக இந்த பரிகாரம் செய்வதற்காக ஒரு நாளை மட்டும் நீங்க ஒதுக்கிக்கோங்க. அலாரம் வச்சு ஒரு 4ல இருந்து 5 மணிக்குள்ள நீங்க எழுந்திருச்சு குளிச்சுட்டு உங்க பூஜை அறைக்கு சென்று ஒரு தீபம் ஒன்று ஏத்தி வச்சுட்டு, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை எழுதி அதையும் பூஜை அறையில வச்சுட்டு தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டிட்டு இதை ஒரு நாள் மட்டும் செஞ்சு பாருங்க. கண்டிப்பா அதுக்கு அடுத்தடுத்த மாற்றங்கள் வந்து உங்களுக்கு ஒரு பாசிட்டிவாகவே இருக்கும். உங்களுக்கு அந்த நாளே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு புத்துணர்ச்சியாவே இருக்கும். பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு பலனும் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பா இந்த ஒரு எளிய நம்பரை எழுதி பூஜை அறையில நம்ம வைக்கிறதுனால எந்த ஒரு பெரிய பாதிப்பும் நம்மளுக்கு ஏற்பட போறது கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இதை எத்தனை நாளைக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் அப்படின்னா 48 நாட்கள் இது உங்க பூஜை அறையில அப்படியே இருக்கட்டும். 48 நாட்கள் முடிந்த பிறகு இந்த பேப்பரை வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஓடுகிற நீர்நிலைகள்ல விட்டுடுங்க. அடுத்தது புதுசா இதே மாதிரி ஒரு பிரம்ம முகூர்த்த நேரத்துல நீங்க எழுந்திருச்சு இதே மாதிரி நான் சொன்ன மாதிரி காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு நெய் தீபமா ஏத்தி வைப்பது ரொம்ப சிறப்பானது. இந்த நம்பரை எழுதி பூஜை அறையில வச்சு வழிபாடுகளை முடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி 48 நாட்களுக்கு ஒரு முறை நீங்க இதை ரிப்பீட் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பணப்புழக்கம் அதிகரிக்கும், வருமானம் அதிகரிக்கும். இதனால உங்களுடைய பொருளாதார நிலையும் உங்க குடும்பமும் முன்னேற்றம் அடையும். கண்டிப்பா ஒரு முறை நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணி பாருங்களேன், எந்த தவறுமே கிடையாது. சுக்கிர பகவானுக்குரிய எண்ணெய் எழுதி நம்ம வைப்பதனால சுக்கிர பகவானினுடைய அருள் நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப நம்மளுக்கும் ஆடம்பரமான ஒரு வாழ்க்கை அமையும். சுக்கிர பகவானுக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய மகாலட்சுமியின் பாதத்துல நம்ம இது வைக்கும் பொழுது கண்டிப்பா மகாலட்சுமியினுடைய அருளும் நம்மளுக்கு ஒரு சேர கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.